எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With R G. நம்ம நம்மளோட சேனலில் habits of highly effective people புக்கை இருபது இருபது நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக நம்ம படிச்சிட்ருக்கோம். வாங்க இன்றைக்கி மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
நாம் எந்த அளவுக்கு முன்யோசனையுடன் நடந்து கொள்ளுகிறோம் என்பதை பற்றிய அதிக சுய விழிப்புணர்வை பெறுவதற்கான இன்னொரு அற்புதமான வழி நம்முடைய நேரத்தையும் ஆற்றலையும் எங்கே குவிக்கிறோம் என்பதை பார்ப்பது. நாம் அனைவரும் பலதரப்பட்ட கரிசனங்களை கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஆரோக்கியம், நம்முடைய குழந்தைகள், வேலையில் உள்ள பிரச்சனைகள், தேசிய கடன், அணுவாயுத போர் போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து நாம் கவலைப்படுகிறோம். இவ்விஷயங்களை ஒரு கரிசன வட்டத்தை உருவாக்குவதன் மூலம் நாம் மன ரீதியாக அல்லது உணர்ச்சி ரீதியாக அக்கறை கொள்ளாத விஷயங்களிலிருந்து பிரித்து விடலாம். நம்முடைய கரிசன வட்டத்திற்குள் இருக்கும் விஷயங்களை நாம் பார்க்கும்போது சில விஷயங்கள் உண்மையிலேயே நம்முடைய கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டவையாக இருப்பதும், வேறு சில விஷயங்கள் நாம் ஏதேனும் நடவடிக்கை எடுக்கத்தக்கவையாக இருப்பதும் நமக்கு வெளிப்படையாக தெரிய வருகிறது. நம்மால் நடவடிக்கை எடுக்கக்கூடிய விஷயங்களை செல்வாக்கு வட்டம் என்னும் சிறிய வட்டத்திற்குள் அடக்குவதன் மூலம் நம்மால் அடையாளம் காண முடியும். இந்த இரு வட்டங்களில் எந்த வட்டத்தின் மீது நம்முடைய பெரும்பாலான நேரத்தையும் ஆற்றலையும் நாம் குவிக்கிறோம் என்பதை தீர்மானத்தின் மூலம் நாம் எவ்வளவு தூரம் முன்னோ முன்யோசனையுடன் செயல்படுகிறோம் என்பதை நம்மால் கண்டுகொள்ள முடியும். முன்யோசனையுடன் செயல்படும் மக்கள் தங்கள் முயற்சிகளை செல்வாக்கு வட்டத்தில் ஒருமுகப்படுத்துகின்றனர். தங்களால் ஏதேனும் நடவடிக்கை மேற்கொள்ள முடிகின்ற விஷயங்கள் மீது அவர்கள் கவனம் செலுத்துகின்றனர். அவர்களுடைய ஆற்றலின் இயல்பு நேர்மறையானதாகவும் விரிவுபடுத்துவதாகவும் பெரிதாக்குவதாகவும் இருக்கிறது. இது அவர்களுடைய செல்வாக்கு வட்டத்தை பெரிதாக்குகிறது. முன்யோசனையின்றி செயல்படும் மக்கள் தங்கள் முயற்சிகளை கரிசன வட்டத்தில் ஒருமுகப்படுத்துகின்றனர். மற்றவர்களுடைய பலவீனங்கள், தங்கள் சுற்றுச்சூழலில் உள்ள பிரச்சனைகள், தங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட சூழல்கள் ஆகியவற்றின் மீது அவர்கள் தங்கள் கவனத்தை குறி குவிக்கின்றனர். அவர்களுடைய இந்த கவனக்குவிப்பு குறை கூறுகின்ற மற்றும் பழி சுமத்துகின்ற மனப்போக்குகளுக்கும் உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய வார்த்தைகளுக்கும் தாங்கள் பலிகடாக்கள் என்ற உணர்வு அதிகரிப்பதற்கும் காரணமாக அமைகின்றது. அந்த கவனக்குவிப்பின் மூலமாக உருவாக்கப்படுகின்ற எதிர்மறை ஆற்றலானது அவர்கள் ஏதேனும் நடவடிக்கை எடுக்கக்கூடிய விஷயங்களில் அவர்கள் காட்டும் அலட்சியத்துடன் சேர்ந்து கொண்டு செல்வாக்கு வட்டம் சுருங்குவதற்கு காரணமாகிறது. நாம் கரிசன வட்டத்தின் மீது கவனம் செலுத்தும் வரை அந்த வட்டத்திற்குள் இருக்கும் விஷயங்களை நாம் கட்டுப்படுத்துவதற்கு நாம் அவற்றுக்கு சக்தியூட்டுகிறோம். நேர்மறையான மாற்றத்தை விளைவிப்பதற்கு தேவையான முன்யோசனையுடன் கூடிய முயற்சியை நாம் மேற்கொள்ள தவறவிடுகிறோம். பள்ளியில் தீவிரமான பிரச்சனைகளுக்கு ஆளாகியிருந்த என் மகனின் கதையை முன்பு நான் உங்களிடம் பகிர்ந்து கொண்டுள்ளேன். அவனிடம் வெளிப்படையாக தெரிந்த இந்த பலவீனங்கள் குறித்தும் மற்றவர்கள் அவனை நடத்திய விதம் குறித்தும் நானும் என் மனைவியும் ஆழ்ந்த அக்கறை கொண்டிருந்தோம். ஆனால் அவ்விஷயங்கள் எங்கள் கரிசன வட்டத்திற்குள் இருந்தன. எங்கள் முயற்சிகளை நாங்கள் அவ்விஷயங்கள் மீது ஒருமுகப்படுத்தி கொண்டிருந்த வரை எங்களால் எதையும் சாதிக்க முடியவில்லை. எங்களுடைய சொந்த போதாமை உணர்வு ஆதரவின்மை உணர்வையும் அதிரி அதிகரித்ததும் எங்கள் மகனின் சார்பு தன்மையை நாங்கள் வலு வலியுறுத்தியதும் தான் மிச்சம். நாங்கள் எங்கள் செல்வாக்கு வட்டத்தில் இருந்த விஷயங்கள் மீது நடவடிக்கை மேற்கொண்டு எங்களுடைய சொந்த கண்ணோட்டத்தின் மீது எங்கள் கவனத்தை குவிக்க தொடங்கிய போதுதான் எங்களால் எங்கள் வாழ்க்கையை மாற்றி இறுதியில் எங்கள் மகனின் மீது தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு நேர்மறையான ஆற்றலை உருவாக்க முடிந்தது. சூழ்நிலைகளை பற்றி கவலைப்படுவதற்கு பதிலாக நாங்கள் எங்கள் மீது நடவடிக்கை எடுத்ததால் சூழ்நிலைகள் மீது எங்களால் தாக்கம் ஏற்படுத்த முடிந்தது. பதவி, செல்வம், பொறுப்பு, உறவுகள் போன்றவற்றின் காரணமாக ஒருவருடைய செல்வாக்கு வட்டம் அவருடைய கரிசன வட்டத்தை விட மிக பெரியதாக இருப்பதற்கான சில சூழல்களும் இருக்கின்றன. ஒருவர் சுயமாக வரவழைத்து கொண்ட ஒரு உணர்ச்சி பூர்வமான கிட்ட பார்வையை இச்சூழ்நிலை பிரதிபலிக்கிறது. கரிசன வட்டத்தின் மீது கவனம் செலுத்துகின்ற இன்னொரு முன்யோசனையற்ற சுயநலமான வாழ்க்கை முறை இது. முன்யோசனையுடன் செயல்படும் மக்கள் தங்கள் செல்வாக்கை பயன்படுத்துவதை முன்னுரிமைப்படுத்திக் கொள்ள வேண்டியிருந்தாலும் அவர்களுடைய கரிசன வட்டம் குறைந்தபட்சம் அவர்களுடைய செல்வாக்கு வட்டத்தின் அளவுக்கு பெரிதாக இருக்கிறது. அவர்கள் தங்கள் செல்வாக்கை திறமையாக பயன்படுத்துவதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுகின்றனர். நேரடி கட்டுப்பாடு, மறைமுக கட்டுப்பாடு, கட்டுப்பாடின்மை. நாம் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகள் இந்த மூன்று பகுதிகளில் ஒன்றில் அடங்குகின்றன. நேரடி கட்டுப்பாடு, மறைமுக கட்டுப்பாடு அல்லது கட்டுப்பாடின்மை, சூழ்நிலை ரீதியான யதார்த்தங்கள் அல்லது நம்முடைய கடந்த காலம் போன்ற நம்மால் எதுவும் செய்ய முடியாத பிரச்சனைகள். முன்யோசனையுடன் கூடிய அணுகுமுறையானது இந்த மூன்று வகையான பிரச்சனைகளுக்குமான தீர்வின் முதலடியை நம் நம்முடைய தற்போதைய செல்வாக்கு வட்டத்திற்குள் வைக்கின்றது. நம்முடைய பழக்கங்கள் மீது நடவடிக்கை எடுப்பதன் மூலம் நேரடி கட்டுப்பாட்டு பிரச்சனைகளை நம்மால் தீர்த்து கொள்ள முடியும். அவை நம்முடைய செல்வாக்கு வட்டத்திற்குள் இருப்பது வெளிப்படையான விஷயம். இவைதான் ஒன்றாவது, ரெண்டாவது மற்றும் மூணாவது பழக்கங்களின் தனி மனித வெற்றிகள். நாம் தாக்கம் ஏற்படுத்தும் வழிமுறைகளை மாற்றிக்கொள்வதன் மூலம் மறைமுக கட்டுப்பாட்டு பிரச்சனைகளை நம்மால் தீர்க்க முடியும். நாலாவது, ஐந்தாவது மற்றும் ஆறாவது பழக்கங்களின் பொது வெற்றிகள் இவை. மனிதர்கள் மீது தாக்கம் ஏற்படுத்துவது குறித்த முப்பதுக்கும் அதிகமான தனித்தனியான வழிமுறைகளை தனிப்பட்ட முறையில் நான் அடையாளம் கண்டிருக்கிறேன். இந்த வழிமுறைகளில் இரண்டு அல்லது மூன்று வழிமுறைகள் மட்டுமே பெரும்பாலான மக்களிடம் உள்ளன. வழக்கமாக அது காரணப்படுத்துவதில் தொடங்கும். அது வேலை செய்யவில்லை என்றால் தப்பியோடுவது அல்லது சண்டையிடுவதை நோக்கி அது நகரும். மற்றவர்களை சரிப்படுத்துவதற்கு பழைய பயனற்ற வழிமுறைகளை பயன்படுத்த முயற்சிப்பதற்கு பதிலாக மனிதர்கள் மீது தாக்கம் ஏற்படுத்துவதற்கான புதிய வழிமுறைகளை என்னால் கற்றுக்கொள்ள முடியும் என்ற யோசனையை ஏற்றுக்கொள்ளுவது நம்முடைய மனத்தில் இருந்த சுமை விலகியது போல இருக்கிறது அல்லவா?
கட்டுப்பாடின்மை பிரச்சனைகள் நம்முடைய முகத்தில் ஒரு புன்னகையை வரவழைப்பதற்கான பொறுப்பை உள்ளடக்கியவை. நமக்கு அப்பிரச்சனைகளை பிடிக்காவிட்டாலும் கூட அவற்றை அமைதியாக ஏற்றுக்கொண்டு அவற்றோடு வாழ கற்றுக்கொள்வதும் இதில் அடங்கும். இவ்வழியில் இப்பிரச்சனைகள் நம்மை கட்டுப்படுத்துவதற்கு நாம் அவற்றுக்கு சக்தி அளிக்காமல் இருக்கிறோம். இறைவா, என்னால் மாற்றக்கூடிய விஷயங்களையும் மாற்றப்பட வேண்டிய விஷயங்களையும் மாற்றுவதற்கான துணிச்சலை எனக்கு கொடு. மாற்ற முடியாத விஷயங்களை ஏற்றுக்கொள்வதற்கான மன அமைதியை எனக்கு கொடு. இவை இரண்டுக்கும் இடையேயான வேறுபாட்டை அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் எனக்கு கொடு என்ற பிரார்த்தனையில் பொதிந்துள்ள உணர்வை நாம் பகிர்ந்து கொள்கிறோம். ஒரு பிரச்சனை நேரடி கட்டுப்பாட்டு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மறைமுக கட்டுப்பாட்டு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது கட்டுப்பாடின்மை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தீர்வுக்கான முதல் நடவடிக்கை நம் கைகளில் தான் உள்ளது. நம்முடைய பழக்கங்களை மாற்றுவதும் தாக்கம் ஏற்படுத்துவதற்கான நம்முடைய வழிமுறைகளை மாற்றுவதும் நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லாதவை. நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லாதவை தொடர்பான பிரச்சனைகளை நாம் பார்க்கும் விதத்தை மாற்றுவதும் நம்முடைய செல்வாக்கு வட்டத்திற்குள் தான் இருக்கின்றன. செல்வாக்கு வட்டத்தை விரிவுபடுத்துதல். நம்முடைய சூழலுக்கு நாம் கொடுக்கின்ற செயல்விடையை நாம் தேர்ந்தெடுக்கும் போது அச்சூழல் மீது சக்தி வாய்ந்த தாக்கத்தை நாம் ஏற்படுத்துகிறோம் என்ற உணர்வு நம்முள் எழுவது நமக்கு உத்வேகமூட்டுவதாக உள்ளது. வேதிச் சூத்திரத்தின் ஒரு பகுதியை நாம் மாற்றும் போது விளைவுகளின் இயல்பை நாம் மாற்றுகிறோம். மிகவும் துடிப்பாகவும் உற்சாகத்துடனும் செயல்பட்ட ஒருவரின் தலைமையில் இயங்கிய ஒரு நிறுவனத்துடன் பல வருடங்களாக நான் பணியாற்றினேன். அவரால் போக்குகளை நன்றாக கணிக்க முடிந்தது. அவர் படைப்பு திறன் கொண்டவராகவும் திறமையானவராகவும் ஆற்றல் மிக்கவராகவும் அறிவார்ந்தவராகவும் இருந்தார். அனைவரும் அதை அறிந்திருந்தனர். ஆனால் அவர் நிர்வாகம் செய்த விதம் சர்வாதிகாரத்தனமாக இருந்தது. தன்னுடைய ஊழியர்களுக்கு எந்த அபிப்பிராயமும் கிடையாது என்ற நோக்கில் அவர் அவர்களை இளக்காரமாக நடத்தி வந்தது போல தோன்றியது. தன்னுடைய நிறுவனத்தில் வேலை பார்த்தவர்களிடம் அவர் பேசிய விதம் இவ்வாறு இருந்தது. இதை செய்யுங்கள், அதை செய்யுங்கள், இப்போது இதை நிறைவேற்றுங்கள், இப்போது அதை செய்து முடியுங்கள், தீர்மானங்கள் மேற்கொள்ளுவதை நான் பார்த்து கொள்கிறேன். இதன் விளைவாக தன்னை சூழ்ந்திருந்த நிர்வாக உயரதிகாரிகள் அனைவரும் தன்னிடமிருந்து விலகி செல்ல அவர் வழிவகுத்து விட்டார். அலுவலகத்தில் அவர்கள் அங்காங்கே கூடி நின்று அவரை பற்றி பரஸ்பரம் ஒருவரிடம் ஒருவர் குறைபட்டு கொண்டனர். சூழ்நிலையை மாற்றுவதற்கு உதவுவதாக நினைத்து கொண்டு அவர்கள் ஈடுபட்ட கலந்துரையாடல்கள் அனைத்தும் அறிவார்ந்தவையாகவும் தெளிவானவையாகவும் இருந்தது என்னவோ உண்மைதான். ஆனால் அந்த கலந்துரையாடலுக்கு ஒரு முடிவே இல்லாமல் போயிற்று. நிறுவன தலைவரின் பலவீனங்களை ஒரு சா சாக்குப்போக்காக வைத்து அவர்கள் தங்களுடைய பொறுப்புகளை தட்டி கழித்து கொண்டிருந்தனர். இம்முறை நிகழ்ந்ததை உங்களால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. அன்றொரு நாள் அவர் என்னுடைய பிரிவிற்கு வந்தார். அவருடைய பார்வைக்காக நான் எல்லாவற்றையும் பரப்பி வைத்திருந்தேன். ஆனால் அவர் உள்ளே வந்து முற்றிலும் வேறு சமிகைகளை கொடுத்தார். பல மாதங்களாக நான் செய்த வேலை அனைத்தும் ஒரு நொடியில் வீணாகி போனது. அவரிடம் எவ்வாறு வேலை பார்ப்பது என்று எனக்கு தெரியவில்லை. அவர் ஓய்வு பெறுவதற்கு இன்னும் எவ்வளவு காலம் உள்ளது என்று ஒருவர் கேட்பார். அவருக்கு ஐம்பத்தொன்பது வயதுதான் ஆகிறது. இன்னும் ஆறு வருடங்களுக்கு அவரிடம் உங்களால் தாக்கு பிடித்து நிற்க முடியுமா என்று நிற்க முடியும் என்று நினைக்கிறீர்களா என்று இன்னொருவர் பதிலளிப்பார். எனக்கு தெரியவில்லை. இவரை போன்ற மனிதர்கள் ஓய்வு பெறுவார்கள் என்று எனக்கு தோன்றவில்லை. ஆனால் அவர்களில் ஒருவர் முன் யோசனையுடன் செயல்படுபவராக இருந்தார். அவர் உணர்வுகளால் வழிநடத்தப்படாமல் விழுமியங்களால் வழிநடத்தப்பட்டார். அவர் யாருடைய தூண்டுதலும் இன்றி தானாகவே நடவடிக்கை எடுத்தார். அவர் அச்சூழ்நிலையை எதிர்பார்த்தார். அதை புரிந்து கொண்டு ஆய்வு செய்தார். நிறுவன தலைவரின் பலவீனங்கள் பற்றி அவர் அறிந்திருக்காமல் இல்லை. ஆனால் அவரை விமர்சிப்பதற்கு பதிலாக அவற்றை ஈடுகட்ட அவர் முடிவு செய்தார். நிறுவன தலைவர் எந்தெந்த பகுதிகளில் பலவீனமாக இருந்தாரோ அப்பகுதிகளில் இந்த உயரதிகாரி தன் கீழ் வேலை பார்த்தவர்களை கொண்டு அந்த பலவீனங்களை ஈடுகட்டி அவற்றை பொருத்தமற்றவையாக ஆக்கினார். நிறுவன தலைவரின் வலிமைகளான முன்னோக்கு, திறமை, படைப்பு திறன் ஆகியவற்றை பயன்படுத்தி அவர் பணியாற்றினார். இந்த அதிகாரி தன்னுடைய செல்வாக்கு வட்டத்தின் மீது கவனம் செலுத்தினார். அவரும் அத்தலைவரால் இளக்காரமாகத்தான் நடத்தப்பட்டார். ஆனால் அவர் தன்னிடம் எதிர்பார்க்கப்பட்டதை விட அதிகமானவற்றை செய்தார். தலைவரின் தேவையை அவர் முன்கூட்டியே எதிர்பார்த்தார். தலைவர் எந்த விஷயத்தின் மீது முக்கியமாக அக்கறை கொண்டிருந்தாரோ அந்த புரிதலுடன் அவர் ஆய்வு செய்தார். எனவே அவர் தன் தலைவரிடம் தகவல்களை கொடுத்த போது தன்னுடைய ஆய்வையும் அந்த ஆய்வின் அடிப்படையில் அமைந்த தன்னுடைய பரிந்துரைகளையும் சேர்த்து கொடுத்தார். ஆலோசனை வழங்குபவர் என்ற ஸ்தானத்தில் ஒரு நாள் நான் அத்தலைவருடன் அமர்ந்திருந்த போது அவர் என்னிடம், ஸ்டீஃபன், இந்த மனிதர் செய்துள்ள வேலையை என்னால் நம்ப முடியவில்லை. அவர் நான் கோரிய தகவல்களை கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் எனக்கு தேவையான கூடுதல் தகவல்களையும் சேர்த்து கொடுத்திருக்கிறார். நான் ஆழமாக அக்கறை கொண்டுள்ள விஷயங்களின் அடிப்படையில் தான் மேற்கொண்ட ஆய்வையும் தன்னுடைய பரிந்துரைகள் அடங்கிய ஒரு பட்டியலையும் கூட அவர் என்னிடம் கொடுத்திருக்கிறார் என்று கூறினார். மேலும் அவருடைய பரிந்துரைகள் அவருடைய ஆய்விற்கு இசைவாக உள்ளன. அவருடைய ஆய்வு அவர் கொடுத்த தகவல்களோடு ஒத்திருக்கிறது. அவர் தனிச்சிறப்புடையவர். வியாபாரத்தின் இப்பகுதியை பற்றி நான் கவலைப்பட வேண்டியதில்லை என்ற நினைப்பு எனக்கு எவ்வளவு நிம்மதியை கொடுக்கிறது தெரியுமா என்று கூறினார். அவர் தன்னுடைய உயர் உது உயரதிகாரிகளுடன் நிகழ்த்திய அடுத்த சந்திப்பு கூட்டத்தில் இதை செய்யுங்கள், அதை செய்யுங்கள் என்று மற்றவர்களுக்கு கட்டளையிட்டுக் கொண்டிருந்தார். ஆனால் அந்த ஒரே ஒரு உயரதிகாரியிடம் மட்டும் இது குறித்து உங்கள் அபிப்பிராயம் என்ன என்று கேட்டார். அந்த அதிகாரியின் செல்வாக்கு வட்டம் வளர்ந்திருந்தது. இது நிறுவனத்தில் ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. மற்ற உயரதிகாரிகள் அனைவரும் முன்யோசனையுடன் செயல்பட்ட இந்த மனிதரை பார்த்து பல பழிச்சொற்களை ஏவினர். பொறுப்பை தட்டி கழிப்பது முன் யோசனையின்றி செயல்படும் மக்களின் இயல்பு. அவர்களை பொறுத்தவரை நான் இதற்கு பொறுப்பு அல்ல என்று கூறுவது அதிக பாதுகாப்பானது. நான் பொறுப்பானவன் என்று நான் கூறினால் நான் பொறுப்பானவன் அல்ல என்றும் நான் கூற வேண்டியது வரலாம். என்னுடைய பதில் நடவடிக்கையை தேர்ந்தெடுப்பதற்கான சக்தி என்னிடம் இருக்கிறது என்றும், ஆனால் நான் தேர்ந்தெடுத்துள்ள பதில் நடவடிக்கை என்னை ஒரு எதிர்மறையான வஞ்சக சூழலில் ஈடுபட செய்துவிட்டது என்றும் கூறுவது எனக்கு மிகவும் கடினமாக இருக்கும். குறிப்பாக வேறொருவருடைய வேறொருவருடைய பலவீனங்களை சாக்காக வைத்து பல வருடங்களாக நான் என் பொறுப்பை தட்டி கழித்து வந்திருக்கும் பட்சத்தில். எனவே தாங்கள் ஏன் இதற்கு பொறுப்பு அல்ல என்பதை விளக்குவதற்கான அதிக தகவல்கள் மற்றும் அதிக ஆதாரங்களை தேடி கண்டுபிடிப்பதன் மீது இந்த உயரதிகாரிகள் கவனம் செலுத்தினர். ஆனால் அந்த ஒரே ஒரு உயரதிகாரி மட்டும் இவர்களிடம் முன்யோசனையுடன் நடந்து கொண்டார். மெல்ல மெல்ல இவர்கள் குறித்து அவருடைய செல்வாக்கு வட்டமும் வளர்ந்தது. இவருடைய ஈடுபாடும் ஒப்புதலும் இல்லாமல் நிறுவனத்தில் உள்ள எவரும் அதன் தலைவர் உட்பட எந்த ஒரு குறிப்பிடத்தக்க நடவடிக்கையும் மேற்கொள்ள தயாராக இல்லாத நிலை வரும் அளவுக்கு இவருடைய செல்வாக்கு வட்டம் விரிவடைந்தது. ஆனால் இவருடைய வளர்ச்சியை கண்டு அந்நிறுவன தலைவர் பயப்படவில்லை. ஏனெனில் அந்த அதிகாரியின் வலிமை இவருக்கு வலிமைக்கு இவருடைய வலிமைக்கு தோள் கொடுப்பதாகவும் இவருடைய பலவீனங்களை ஈடு செய்வதாகவும் இருந்தது. எனவே அத்தலைவருக்கு இரண்டு நபர்களின் வலிமை கிட்டியது. அடுத்தவருக்கு தோள் கொடுக்கின்ற ஒரு நல்ல குழுவாக அது அமைந்தது. இந்த அதிகாரியின் வெற்றி ப அவருடைய சூழ்நிலையை சார்ந்திருக்கவில்லை. பலரும் அதே சூழ்நிலையில்தான் இருந்தனர். ஆனால் அச்சூழ்நிலைக்கு அவர் தேர்ந்தெடுத்த பதில் நடவடிக்கையும் தன்னுடைய செல்வாக்கு வட்டத்தின் மீது அவர் செலுத்திய கவனமும் தான் வித்தியாசத்தை ஏற்படுத்தின. முன்யோசனையுடன் செயல்படுதல் என்பதை ஆக்ரோஷமாக செயல்படுதல், அடுத்தவருடைய உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளாமல் செயல்படுதல், எல்லாவற்றையும் எல்லாரையும் விரட்டி வேலை வாங்குதல் என்று சிலர் அர்த்தப்படுத்துகின்றனர். ஆனால் உண்மை அதுவல்ல. முன்யோசனையுடன் செயல்படும் மக்கள் மற்றவர்களை விரட்டி வேலை வாங்குவதில்லை. அவர்கள் சாமர்த்தியமானவர்கள், விழுமியங்களால் வழிநடத்தப்படுபவர்கள். அவர்கள் யதார்த்தத்தை ஆய்வு செய்கின்றனர். எது வேண்டும் என்பதை அவர்கள் அறிந்துள்ளனர். மகாத்மா காந்தியை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆங்கிலேயர்கள் இந்தியர்களை அடக்குவதை கண்டித்து அவருடைய விமர்சகர்கள் அமைந்திருந்த அமைத்திருந்த கரிசன வட்டத்தில் அவர் சேராமல் இருந்ததற்காக சட்ட மேலவையில் இருந்து கொண்டு காந்தியை அவர்கள் விமர்சித்துக் கொண்டிருந்த போது அவர் வயல்களுக்கு சென்று அங்கிருந்த விவசாயிகளிடம் அமைதியாகவும் மெதுவாகவும் மறைமுகமாகவும் தன்னுடைய செல்வாக்கு வட்டத்தை விரிவுபடுத்தி கொண்டிருந்தார். ஆதரவும் நம்பிக்கையும் உறுதியும் கொண்ட ஒரு பெருங்கூட்டம் அந்த நாட்டுப்புறங்களில் அவரை பின்தொடர்ந்தது. அவருக்கென்று எந்த பொறுப்பும் எந்த அரசாங்க பதவியும் இல்லாத போது கூட பரிவு, துணிவு, உண்ணாவிரதம் மற்றும் ஒழுக்கத்தின் மூலமாக இறுதியில் அவர் ஆங்கிலேயர்களை மண்டியிட செய்து மிகப்பெரிய அளவில் விரிவடைந்திருந்த தன்னுடைய செல்வாக்கு வட்டத்தை கொண்டு முப்பது கோடி இந்தியர்களின் மீது ஆங்கிலேயர்கள் செலுத்தி கொண்டிருந்த அரசியல் ஆதிக்கத்தை தகர்த்தெறிந்தார். இருந்திருந்தால் என்ற அணுகுமுறையும் முடியும் என்ற அணுகுமுறையும்.
நாம் எந்த வட்டத்தின் மீது அக்கறை கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்வதற்கான ஒரு வழி இருந்திருந்தால் என்பதையும் முடியும் என்பதையும் வேறுபடுத்துவது. கரிசன வட்டம் இருந்திருந்தால் என்பதால் நிரம்பி வழிகிறது. என் வீட்டின் மீதான கடன் மட்டும் அடைந்து விட்டிருந்தால் நான் மகிழ்ச்சியாக இருந்திருப்பேன். என் மேலதிகாரி மட்டும் சர்வதிகார முறையில் நடந்து கொள்ளாதவராக இருந்திருந்தால், எனக்கு மட்டும் அதிக பொறுமையான கணவன் வாய்த்திருந்தால், என் குழந்தைகள் மட்டும் அதிக கீழ்ப்படிதலுடன் நடந்து கொண்டிருந்தால், நான் என் பட்டப்படிப்பை முடித்திருந்தால், எனக்கென்று அதிக நேரம் கிடைத்திருந்தால். செல்வாக்கு வட்டம் முடியும் என்ற அணுகுமுறையால் நிரம்பி வழிகிறது. என்னால் அதிக பொறுமையாக இருக்க முடியும், அதிக விவேகத்துடன் இருக்க முடியும், அதிக அன்பாக இருக்க முடியும். குணநலன்கள் குறித்த கவனக்குவிப்பு அது. பிரச்சனை வெளியே எங்கோ இருக்கிறது என்று நாம் சிந்திக்கும் ஒவ்வொரு முறையும் அந்த எண்ணம் தான் பிரச்சனையே. வெளியே உள்ள ஏதோ ஒன்று நம்மை கட்டுப்படுத்துவதற்கு நாம் அதற்கு சக்தியூட்டுகிறோம். வெளியே இருந்து உள்ளே என்பதுதான் இங்கு மாற்றத்திற்கான நம்முடைய கண்ணோட்டமாக இருக்கிறது. நான் மாறுவதற்கு முன்பாக வெளியே உள்ளது மாற வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். மாற்றத்தை உள்ளிருந்து துவக்குவதுதான் முன் யோசனையுடன் செயல்படுபவர்களின் அணுகுமுறையாகும். அவர்கள் வித்தியாசமாக இருக்க தொடங்குகின்றனர். அவ்வாறு வித்தியாசமாக இருப்பதன் மூலம் வெளியே உள்ள ஒன்றின் மீது அவர்கள் ஒரு நேர்மறையான மாற்றத்தை விளைவிக்கின்றனர். என்னால் அதிக வளமுடையவனாக இருக்க முடியும், என்னால் அதிக தளர்ச்சியின்றி இருக்க முடியும், என்னால் அதிக படைப்பு திறனுடன் இருக்க முடியும், என்னால் அதிக ஒத்துழைப்பை கொடுக்க முடியும். எனக்கு பிடித்த கதைகளில் ஒன்று யூத கிறிஸ்தவ பாரம்பரியத்தின் அடிப்படை அம்சத்தின் ஒரு பகுதியான பைபிளின் பழைய ஏற்பாட்டில் உள்ளது. தன்னுடைய பதினேழாவது வயதில் தன்னுடைய சகோதரர்களால் எகிப்து நாட்டில் போடிபர் என்பவருக்கு அடிமடைய அடிமையாக விற்கப்பட்ட ஜோசப் என்பவரை பற்றிய கதை இது. போடிபரின் அடிமை என்ற முறையில் சுய பச்சாதாபத்தில் மூழ்கி போவதும் தன்னுடைய சகோதரர்களின் சகோதரர்களின் மற்றும் தன்னை சிறைப்பிடித்தவர்களின் பலவீனங்கள் மீது தன்னிடம் இல்லாதவற்றின் மீதும் கவனத்தை குவிப்பதும் அவருக்கு எவ்வளவு சுலபமாக இருந்திருக்கும் என்பதை உங்களால் கற்பனை செய்ய முடிகிறதா? ஆனால் ஜோசப் முன் யோசனையுடன் செயல்பட்டார். முடியும் என்ற அணுகுமுறையை அவர் பின்பற்றினார். ஒரு குறுகிய காலத்திற்குள் அவர் போடிபரின் வீட்டை நிர்வகித்துக் கொண்டிருந்தார். போடிபர் அவர் மீது உயர்ந்த நம்பிக்கை வைத்திருந்ததால் தனக்கு சொந்தமான அனைத்திற்கும் ஜோசப்பை பொறுப்பாளராக்கினார். ஒரு நாள் ஜோசப்பிற்கு ஒரு கடினமான சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனாலும் அவர் தன்னுடைய நாணயத்தை விட்டு கொடுக்க மறுத்தார். அதன் விளைவாக அநியாயமாக பதிமூன்று வருடங்கள் அவர் சிலை சிறையில் அடைக்கப்பட்டார். ஆனால் மீண்டும் அவர் முன் யோசனையுடன் செயல்பட்டார். அவர் தன்னுடைய உள்வட்டத்தின் மீது நடவடிக்கை எடுத்தார். இருந்திருந்தால் என்ற அணுகுமுறைக்கு பதிலாக முடியும் என்ற அணுகுமுறையை அவர் பின்பற்றினார். விரைவில் அவர் அச்சிறைச்சாலை முழுவதையும் நிர்வகித்துக் கொண்டிருந்தார். இறுதியில் எகிப்து மன்னருக்கு அடுத்தபடியாக ஒட்டுமொத்த எகிப்தையும் நிர்வாகம் செய்தார்.
இந்த யோசனை பலருக்கு ஒரு மாபெரும் கருத்து கண்ணோட்ட மாற்றமாக இருக்கும் என்பதை நான் அறிவேன். நம்முடைய சொந்த தேக்க நிலைக்கு மற்றவர்களையும் நம்முடைய வளர்ப்பையும் அல்லது சூழ்நிலைகளையும் குறை கூறுவது நமக்கு மிகவும் சுலபமானதாக இருக்கும். ஆனால் நாம் பொறுப்பானவர்கள். நாம் எப்படிப்பட்டவராக இருக்கிறோம் என்பதன் மீது தகுந்த நடவடிக்கை எடுப்பதன் மூலம் நாம் நம்முடைய வாழ்க்கையை கட்டுப்படுத்தி நம்முடைய சூழல்கள் மீது சக்தி வாய்ந்த தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கு பொறுப்பேற்று இருக்கிறோம். என்னுடைய திருமண வாழ்க்கையில் எனக்கு பிரச்சனை இருந்தால் என் மனைவியின் தவறுகளை பற்றி தொடர்ந்து பேசி வருவதால் உண்மையிலேயே எனக்கு என்ன லாபம்? நான் பொறுப்பாளி அல்ல என்று கூறுவதன் மூலம் என்னை ஒரு சக்தியற்ற பலிகடாவாக நான் ஆக்கிக் கொள்ளுகிறேன். என்னை ஒரு எதிர்மறையான சூழ்நிலையில் தேங்கி நிற்க வைத்து விடுகிறேன். என் மனைவியின் மீதும் தாக்கம் ஏற்படுத்துவதற்கான என்னுடைய திறனும் குறைந்து விடுகிறது. என்னுடைய நச்சரிப்பும் பழிச்சொற்களும் விமர்சிக்கும் மனப்போக்கும் அவருடைய பலவீனங்களை அவரிடம் உறுதிப்படுத்துவதாக உள்ளன. என்னுடைய விமர்சனம் நான் அவரிடம் திருத்த விரும்புகின்ற நடத்தையை விட அதிக மோசமானது. சூழ்நிலையின் மீது நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்னுடைய திறன் தளர்ந்து பிறகு காணாமல் போய்விடுகிறது. என்னுடைய சூழ்நிலையை நான் உண்மையிலேயே மேம்படுத்த விரும்பினால் என்னுடைய கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு விஷயத்தின் மீது நான் நடவடிக்கை எடுக்கலாம். நான் தான் அந்த விஷயம். என் மனைவியை சரிப்படுத்த முயற்சிப்பதற்கு பதிலாக என்னுடைய சொந்த பலவீனங்கள் குறித்து நான் ஏதேனும் செய்யலாம். என் மனைவிக்கு ஒரு சிறந்த வாழ்க்கை துணைவராக இருப்பதிலும் அவர் அவரிடம் நிபந்தனையற்ற அன்பையும் ஆதரவையும் காட்டுவதிலும் நான் கவனம் செலுத்தலாம். முன்யோசனையுடன் நடந்து கொள்ளுவதன் சக்தியை என் மனைவி உணர்ந்து அவரும் அதே போல் நடந்து கொள்வார் என்று நான் நம்புகிறேன். ஆனால் அவர் அவ்வாறு நடந்து கொண்டாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, முடியும் என்ற அணுகுமுறையை கடைபிடித்து என்னை மேம்படுத்திக் கொள்ளுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுவதுதான் என்னுடைய சூழ்நிலையின் மீது தாக்கம் ஏற்படுவதற்கு ஏற்படுத்துவதற்கு நான் பின்பற்றக்கூடிய மிகவும் நேர்மறையான வழியாக இருக்கும். செல்வாக்கு வட்டத்தின் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு பல வழிகள் உள்ளன. நன்றாக காது கொடுத்து கேட்பவராக இருப்பது, அதிக அன்பு செலுத்துகின்ற வாழ்க்கை துணைவராக இருப்பது, ஒரு சிறந்த மாணவராக இருப்பது, அதிக ஒத்துழைப்பை நல்கின்ற அர்ப்பணிப்புடன் கூடிய ஒரு ஊழியராக இருப்பது போன்றவை அவற்றில் சில. சில சமயங்களில் வெறுமனே மகிழ்ச்சியாக இருப்பதும் உண்மையிலேயே புன்னகைப்பதும் தான் நாம் செய்யக்கூடிய அதிக முன்யோசனையுடன் கூடிய காரியமாக இருக்கும். மகிழ்ச்சியின்மையைப் போலவே மகிழ்ச்சியும் முன்யோசனையுடன் கூடிய ஒரு தேர்ந்தெடுப்பு தான். சில விஷயங்கள் நம்முடைய செல்வாக்கு வட்டத்திற்குள் ஒருபோதும் அடங்குவதில்லை. எடுத்துக்காட்டாக வானிலையை கூறலாம். ஆனால் முன்யோசனையுடன் செயல்படக்கூடிய செயல்படக்கூடிய மக்கள் என்ற முறையில் நம்முடைய சொந்த உடல் ரீதியான வானிலையையும் சமுதாய ரீதியான வானிலையும் நம்மால் சுமந்து செல்ல முடியும். நம்முடைய கட்டுப்பாட்டிற்கு உட்பட்ட விஷயங்கள் மீது நம்முடைய முயற்சிகளை ஒருமுகப்படுத்துகின்ற அதே சமயத்தில் தற்சமயம் நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லாத அந்த விஷயங்களை ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க நம்மால் முடியும்.
கோலின் மறுமுனை. செல்வாக்கு வட்டத்தின் மீது நம்முடைய ஒட்டுமொத்த கவனத்தையும் செல்வதற்கு செலுத்துவதற்கு முன்பாக கரிசன வட்டத்தில் இருக்கின்ற ஆழமாக சிந்திக்கப்பட வேண்டிய இரண்டு விஷயங்களை நாம் கருத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். விளைவுகள் மற்றும் தவறுகள்.
இதோட இன்னைக்கான பார்ட்டை நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With R G சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.